பொதுவாக பயான் நிகழ்ச்சிகளில் மௌலவிமார்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கும் ஒரு பெண்ணுக்கும் நடந்த ஒரு பேச்சுவார்த்தை. ஒரு பெண் சரியாக சொல்லிவிட்டால் உமர் தவறு இழைத்து விட்டார் என்று சொல்லக்கூடிய இந்த சம்பவம். ஒரு பெண்ணுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கும் இடையே நடைபெறாத நடைபெற்றதாக சொல்லப்படுற இந்த நிகழ்ச்சி வந்து பலவீனமானது. எனவே இது பற்றி நாம் வந்து முக்கியமாக கவனிக்க வேணுங்க. இமாம் இப்னு தைமியா போன்ற மிக பெரும் அறிஞர்கள் கூட இது பற்றிய பலவீனத்தை உணராமல் இதை மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. ஒரு தடவை உமர் அலி அவங்க வந்து மக்கள் மத்தியில் உரையாற்றினாங்க. அதில் மகர் அதிகமாகுவதை கண்டிச்சாங்க. நபி அவர்களின் துணைவியர் மற்றும் அவங்களுடைய மகள்களின் மகரை விட அதிகமாக்குவதை நான் அதி அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னாங்க. அப்போது ஒரு பெண் வந்து எழுந்து சொன்னாங்க, உமர் அவர்களே, நீங்கள் பெண்களின் மகர் அதிகமாக இருப்பதை தடை செய்கிறீங்க. அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்ததை பெறவிடாமல் நீங்கள் ஏன் தடுக்கிறீங்க என்று கேட்டுட்டு நாலாவது அத்தியாயம் இருபதாவது வசனத்தை ஓதுற ஓதுறாங்க, ஓதி காட்டுறாங்க. ஒரு மனைவியை நீக்கிவிட்டு அவளுக்கு பதிலாக மற்றொரு பெண்ணை மணந்து கொள்ள நீங்கள் கருதுனீங்கன்னா, நீக்கிவிட விரும்பும் அந்த முந்தைய மனைவிக்கு நீங்கள் ஒரு பொற்குவியலை கொடுத்திருந்த போதிலும் அதிலிருந்து எதனையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீங்க. அபாண்டமாகவும் பகிரங்கமாகவும் ஒரு குற்றத்தை சுமத்தி அவளுக்கு நீங்கள் கொடுத்ததை நீங்கள் பறித்து கொள்ளலாமா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இதை கேட்ட உமர் அவங்க சொன்னாங்க, ரெண்டு அல்லது மூன்று தடவை, உமரை விட எல்லா மக்களும் நன்றாகவே விளங்கியுள்ளார்கள் என்று சொன்னாங்க. எவ்வளோ பணிவு பாருங்கள். நிச்சயமாக ஒரு பெண் சரியாக சொல்லிவிட்டால் உமர் தவறு இழைத்து விட்டார் அப்படின்னு சொன்னாங்க. பிறகு அவர்கள் மிம்பர் மேடை மீது மீண்டும் ஏறி சென்று என்ன சொன்னாங்கன்னா, மக்களை நோக்கி, நிச்சயமாக நான் பெண்களின் மகர் அதிகமாகுவதை விட்டு உங்களை தடுத்திருந்தேன். ஆனால் இப்போது நான் சொல்கிறேன், ஒவ்வொரு மனிதரும் தாம் விரும்பியவாறு தன் செல்வத்தை வழங்கிக் கொள்ளட்டும் என்று. முஸ்னத் அபி ஆலால பைஹக்கீல அப்துல் ரசாக் முசனஃப் இப்னு அப்துல் ரசாக்கில் இந்த செய்தி பதிவாக இருக்குது. அல்பானி ரஹிமவுல்லா சொல்கிறாங்க, இந்த அறிவிப்பின் பலவீனத்தை சுட்டி காட்டிட்டு மேலும் சொல்கிறாங்க, அந்த பெண் இந்த வசனத்தை மேற்கோள் காட்டுவது வழமையான மகர் விஷயத்திற்கு பொருந்தாது. மாறாக இந்த வசனம் குறிப்பிடுவது காரணமில்லாமல் தலாக் விடப்பட்ட பெண்ணை பற்றித்தான். அதாவது நீ உன் முதல் அதாவது முன்னாள் மனைவியை வெறுத்துவிட்டு அவளுக்கு பகரமாக வேறொருத்தியை மணம் செய்ய விரும்பினா அவள் பெரிய பாவம் எதையும் செய்யாவிட்டாலும், மேலும் அவளுக்கு ஏற்கனவே ஒரு பெரும் தொகையை நீங்கள் கொடுத்திருந்தீங்கன்னா அவள் அதனை ஏற்கனவே பெற்றுக்கொண்டாலும் அல்லது அவளுக்கு அதை தருவதாக வாக்களித்திருந்தாலும் அதிலிருந்து சிறிதளவேனும் நீ திரும்பி கொடுத்து எடுத்துக்கொள்ளாதே என்று. மாறாக அதை அனைத்தையும் அவளுக்கே விட்டு கொடுத்துரு. நீதான் உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவும் விருப்பத்தாகவும் அவளுக்கு பதிலாக வேறொரு பெண்ணை மாற்றிக்கொள்ள விரும்புகிறாய். மாறாக அவள் வந்து என்னை பிரித்து தனியாக விட்டுவிடு என்றோ எனக்கு தலாக் கொடுத்து விடு என்றோ உன்னை கட்டாயப்படுத்தி உன் மனதை வந்து புண்படுத்தியிருந்தால் அவளுக்கு வழங்கிய பணத்திலிருந்து கொஞ்சத்தை எடுத்துக்கொள்ள அனுமதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை ஷரியத்தும் அனுமதிக்குது. ஆனால் இது போன்ற ஷரியத் தொடர்பான காரணங்கள் எதுவும் இல்லாமலேயே வேறொருத்தியை ஒருத்தர் மாற்றிக்கொள்ளும் போது நீ எப்படி அவள் பொருளிலிருந்து சிறிதளவேனும் எடுக்க முடியும்?
சம்பவத்தை வைத்து நிறைய ப படிப்பினைகள் என்ற பேரில் வர சொல்கிறாங்க. இதிலிருந்து மகரை அதிகமாக கேட்பது கூடும். பெண்கள் மஸ்ஜிதில் நின்று கொண்டு இமாமையோ மற்ற பேச்சாளர்களின் பேச்சையோ திருத்துவது தவறில்லை. ஆண் பெண் கலந்த கூட்டத்தின் முன்னிலையில் பெண்கள் பொது உரை நிகழ்த்தலாம். எந்த இஸ்லாமிய அறிஞருக்கும் அதிக மரியாதை செலுத்த தேவையில்லை. ஏனென்றால் பொதுவாக எந்த பெண்ணும் அவருடைய தவறுகளை எளிதாக சுட்டிக்காட்டலாம். மேலும் இஸ்லாமிய மையங்கள் மற்றும் கழகங்களில் உள்ள மார்க்க ஆலோசனை குழுவில் உறுப்பினர்களாகவோ தலைவிகளாகவோ பெண்கள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று நிறைய விஷயங்கள் இந்த செய்திகள்லேருந்து எடுத்து சொல்கிறாங்க. இது முற்றிலும் பலவீனமான ஒரு செய்தி. இதிலேருந்து இந்த படிப்பினைகளை பெறுவது அதைவிட தவறானது, பிழையானது. இந்த பிரபலமான செய்தி பலவீனமானது என்பதை நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ்.